வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். அதான் நம்ம சேனல் அறிவோம், அதில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதெல்லாம் வந்து அடிக்கடி சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரியும். ஏன்னா இப்போ சப்ஸ்கிரைபர் வந்து அறுபத்தி ஐயாயிரத்தை தாண்டி சென்று கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த தகவலை ஓயாமல் சொல்ல வேண்டாம். இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு விக்கல் எடுக்கிறதா, அதுவும் அடிக்கடி விக்கல் எடுக்கிறதா, அதற்கு காரணம் என்னவாக இருக்கலாம், அதை என்ன செய்யணும், இதுதான் தலைப்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து ஃபோன்லையும் சரி கமெண்ட்ஸ்லையும் சரி எல்லாரும் வந்து தொடர்ந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வியும் ஒரு சந்தேகம் தான் அது. அதாவது பொதுவாகவே வந்து பழைய காலத்தில், அதாவது பழைய காலம்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கல சொல்லுவாங்க, பிள்ளைக்கு விக்குதா குடல் பெருக்க போகுது அப்படிம்பாங்க. இந்த பெரிய மனுஷனுக்கு விக்குனா கூட சின்ன பிள்ளைக்கு விக்குனா குடல் பெருக்குதுன்னு சொல்லலாம், உனக்கு இன்னமா குடல் பெருக்குது அப்படிம்பா நக்கல் பண்ணுவாங்க. அது பாருங்க, அது வந்து உண்மைதான். அதாவது குழந்தைக்கு விக்கல் எடுக்குது அப்படின்னாலே அதனுடைய குடல் பெருக்கும், இரைப்பை பெருக்கும், அந்த இதெல்லாம் பெருக்கிறதுக்காக வரக்கூடியதுதான் அந்த விக்கல். அதனால விக்கலை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. இது எதிர் எதிர்பாராம எப்பாவது ரெண்டு மூணு விக்கலோட நின்னா சரி. சரி, இது போக வேறு எப்பொழுதெல்லாம் விக்கல் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே வந்து ஒரு ஒரு தலைப்பு, அது வந்து இப்ப தலைப்பு சொன்னா சம்பந்தம் இல்லாம சொல்றதா நீங்க நினைப்பீங்க. அதாவது குழந்தைக்கு பால் ஊட்டும் பொழுது மார்பு வலிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்புல ஒரு வீடியோ போட்டிருப்பேன். குழந்தைக்கு பால் ஊட்டும் பொழுது மார்பு வலிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்புக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு அந்த தலைப்புக்குள்ள செய்தி என்னன்னா, இப்போ பால் ஊட்டையில பொதுவா அந்த நிப்புள் முழுசும் புள்ள வாக்கில போயிடணும். அப்படி இல்லாம அரைகுறையா சவைய விட்டீங்கன்னா அந்த நிப்புள் வந்து புண்ணாயிரும், வலிக்கும். அதுக்குள்ள வீடியோ அது. ஆனா அதுல இன்னொன்னு இருக்கு, பிள்ளைக்கு வந்து நிப்புள் முழுவதும் வாக்கில வச்சு அது வாயில வந்து நிப்புள் முழுவதும் இப்படி இருந்து சப்பாம அரைகுறையா சப்புச்சுன்னா என்ன பண்ணும்னா பாதி காத்து வாக்கில போயிடும். அப்ப குழந்தை வந்து பாலோட சேர்த்து காத்தையும் உள்ள குடிக்கையில விக்கல் வருவதற்கு வாய்ப்பு வரும். சரி, வேறு எப்பொழுதெல்லாம் வந்து குழந்தை வந்து பாலோட சேர்த்து காத்தை குடிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த பாட்டில் பால் கொடுக்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பாட்டில் பாலை கொடுத்துட்டு அதை எடுக்காம விட்டுருவாங்க. புள்ள குடிச்சு முடிச்சுட்டு வெறும் பாட்டிலையும் கப் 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 கப்னு சப்பிக்கிட்டே இருக்கும். அப்ப வந்து அதோடைய காத்து உள்ள போக வாய்ப்பு இருக்கும். சில பேர் படுத்துக்கிட்டு பிள்ளைக்கு பாட்டில் வைப்பாங்க, அது என்ன ஒண்ணும் அரை குறையா பாதி ரப்பரு பாதி வெளிக்காத்து சேர்த்து இழுக்கும். அப்பவும் என்ன ஆகும்னா அது வந்து காத்து போக வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி வந்து இது இது மாதிரி இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், ஏற்கனவே நம்ம வன்மையா கண்டிச்ச விஷயம். நீங்க வந்து சில பேர் வந்து தாய்மார்கள் வந்து சோம்பேறித்தனம் தான் சொல்லணும், அப்படி கொடுக்க கூடாது. தெரியாம செய்யறாங்க பல பேர், சோம்பேறித்தனத்தினால செய்யறாங்க. அதாவது படுத்துக்கிட்டு பிள்ளைக்கு பால் கொடுக்க கூடாது. ஆனா பல பேர் என்ன பண்றாங்கன்னா, புள்ள அழுகுதா தூக்கி பக்கத்துல போட வேண்டியது, அவங்க பாட்டுக்கு வந்து பாலை குடிச்சுக்க, நான் பாட்டுக்கு தூங்கிக்கிறேன், நீ பாட்டுக்கு வேணுங்கிற அளவுக்கு குடிச்சிட்டு தூங்கு, அப்புறம் முழிச்சிட்டு திருப்பி தேவைப்படுதா நீ பாட்டுக்கு குடிச்சுக்க அப்படின்னு தூங்குறாங்க. அது மாதிரி அதை சவஞ்சுக்கிட்டே தூக்கத்துல சவையில காத்து உள்ள போக வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி பால் இல்லாம வெறும் காத்து மட்டும் வயிற்றுக்குள்ள போகையில அந்த காத்து வெளியேற்றுவதற்காக விக்கல் வரும்.
அப்ப என்ன பண்ணணும்னா, விக்கல் வரையில நீங்க தோல்ல போட்டு பிள்ளைய எப்படி ஒரு தட்டினீங்கன்னா அந்த ஏப்பமா வந்துடும். ஏப்பம் வந்துட்டா விக்கல் உடனடியாக நின்றும். இது வந்து கை குழந்தைக்குள்ள பக்கம் போட்டு தோல்ல தட்டுறது. கொஞ்சம் பெரிய பிள்ளை ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் அந்த பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணும்னா, சடனா ஏதாவது வேடிக்கை காமிக்கிறது. இந்த மாதிரி நாய் குலைக்குது, இந்த மாதிரி ஆட்டுக்குட்டி, இந்த மாதிரி டிவி, இல்ல ஏதோ ஒண்ணு, இது மாதிரி வந்து அது விரும்பி ஆணு ரசிக்கக்கூடிய பொருளை காமிச்சிங்கன்னா அந்த மைண்டு சேஞ்ச் ஆகும் பொழுது விக்கல் நின்றும். இதுதான் அதாவது விக்கல். சரி, விக்கலை ஏன் சார் நிப்பாட்டணும்னு நீங்க கேட்கலாம். விக்கனா பெருக்குன்னு தானே சொல்றீங்க, ஏன் நிப்பாட்டணும்னா தொடர்ந்து வந்து ஒரு அஞ்சாறு விக்கலுக்கு மேல தொடர்ந்து பத்து பதினஞ்சு இருமல் இருபது அப்படின்னு பிள்ளைங்க விக்குச்சுன்னா கண்டிப்பாக பிள்ளை குழந்தைகளுக்கு நெஞ்சு வலி வந்துடும். அப்ப நெஞ்சு வலி வராம ஒரு நாலஞ்சு விக்கலோட நிறுத்தணும். தோல்ல போட்டுக்கிட்டு தட்டுறது, இல்ல திருப்பி பால் கொடுக்கறது, முறையா பால் கொடுக்கறது, அது மாதிரி கொடுத்தா நின்றும். கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க என்னன்னா டக்குன்னு நல்லா அது விரும்புற வேடிக்கையை காமிக்கிறது, விரும்புற சத்தத்தை கொடுக்கறது, இது மாதிரி பண்ணி அந்த விக்கலை நிறுத்துங்க. இதுதான். வேற விக்கலை பார்த்து பயப்பட வேணாம், இதுதான் காரணம். அது வராம உள்ள காரணத்தை தவிருங்க. வந்துட்டா இப்படி நிறுத்திக்கங்க. தகவலை கேட்டதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். வணக்கம்.